திருப்புகழ். வேலும் மயிலும் துணை. திருவாவினன்குடி திருப்புகழ். நாதவிந்து கலாதி நமோ நம. வேதமந்திர சொரூபா நமோ நம. ஞான பண்டித சாமி நமோ நம. வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம. போக அந்தரி பாலா நமோ நம. நாகபந்த மயூரா நமோ நம. பரசூர சேத தந்த வினோதா நமோ நம. கீத கிங்கினி பாதா நமோ நம. தீர சம்பிரம வீரா நமோ நம. கிரிராஜா தீபமங்கள ஜோதி நமோ நம. தூய அம்பல லீலா நமோ நம. தேவகுஞ்சரி பாகா நமோ நம. அருள்தாரா தேவகுஞ்சரி பாகா நமோ நம. அருள்தாரா ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குண ஆசார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத ஏழ்தலம் புகழ் காவேரி யாழ்விலை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளு நாயக வயலூராம் ராஜகம்பீர நாடாளு நாயக வயலூராம். ஆதரம் பயில் ஆரூரர் தோழமை சேதல் கொண்டவரோடே மூணாளினில் ஆடல் வெம்பரி மீதேறி மாகையிலையிலேகி ஆதி அந்த உலா வாசு பாடிய சேர கொங்குவை காவூர் நாடதில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. போதகந்தரு கோவே நமோ நம. நீதி தங்கிய தேவா நமோ நம. பூதலந்தனை ஆழ்வாய் நமோ நம. பணியாவும்.
பூணுகின்ற பேரானே நமோ நம. வேடர் தங்கொடி பாலா நமோ நம. போதவன் புகழ் சாமி நமோ நம ஹரிதான. போதவன் புகழ் சாமி நமோ நம ஹரிதான. வேத மந்திர ரூபா நமோ நம. ஞான பண்டித நாதா நமோ நம. வீர கண்டை கொள்தாலா நமோ நம அழகான. மேனி தங்கிய வேலே நமோ நம. வான பைந்தொடி வாழ்வே நமோ நம. வீறு கொண்ட விசாகா நமோ நம அருள் தாரா. வீறு கொண்ட விசாகா நமோ நம அருள் தாராய். பாதகம் செறி சூராதி மாலவே கூர்மை கொண்டையிலாலே போராடியே பார அண்டகள் வானாடு சேர்த்தர அருள்வோனே. பாதி சந்திரனே சூடும் வேணிய சூல சங்கர நார்கீத நாயக பாரத்தின் புயமே சேரு சோதிய கையிலாய. பாரத்தின் புயமே சேரு சோதிய கைலாய. ஆதிசங்கரனார் பாகம் ஆதுமை கோல அம்பிகை மாதா மானோமணி ஆயி சுந்தரி தாயான நாரணி அபிராமி. ஆவல் கொண்டு வீராலே சீராடவே கோமல பல சூழ்கொலி மீறிய ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமானே. ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. வாரணந்தனை நேரான மாமுலை மீத நின்றிடு போனார மாரொளி வால சந்திர நோராக மாமுகம் எழில் கூற. வாரணங்கிடு சேலான நீள்விழி யோலை தங்கிய வார்காது வாவிட வான இன்சுதை மேல வாய்தழ் அமுதூர. வான இன்சுதை மேலான வாயிதழ் அமுதூர. தோரணம் செறி தார்வாழையை தொடை மீதில் நின்றிடை நூல் போலுலாவியே தோகை என்றிட வாகாக ஊரண நடைமானாம். தோத கந்தனை மாமாய வாக நின்றதே நாய ஓர்வது தோணிடும் படி நாயேனுள் நீயருள் தருவாயே. தோணிடும் படி நாயேனுள் நீயருள் தருவாயே. காரணந்தனையோரா நீ சாசசர் தாமடங்களும் மீறாக வானவர். காரணந்தனையோராணி சாசரர் தாமடங்களும் நீராக வானவர். காவல் இந்திர நாடாளவே அயில் வடும் வீரா. காவல் இந்திரன் நாடாளவே அயில் விடும் வீரம். கார்விடந்தனையூனாக வானவர் வாழ்தரும் படிமே நாளிலே மிசை கால கண்ட மகாதேவநாதரு முருகோனே. கால கண்ட மகாதேவநாதரு முருகோனே. ஆரணன்றனை வாதாடியோருரை ஓதுகின்றன வாராதெனாவாவர் ஆணவங்கெட வேகாவலாமதி விடும் வேலாம். ஆதவன் கதிர் ஓவாதுலாவிய கோபுரம் கிள மாமாது மேவிய ஆவினன் குடியே நேசுராதிப பெருமாளே. ஆவினன் குடியோ நேசுராதிபர் பெருமாளே. ஆவினன் குடியோ நேசுராதிபர் பெருமாளே. மூல மந்திரம் மோதலிங்கிலை ஈவதிங்கிலை நேயமிங்கிலை மோனமிங்கிலை ஞானமிங்கிலை மடவார்கள். மோகமுண்டதி தாகமுண்டப சாரமுண்டப ராதமுண்டிடு மோக நின்றொரு பேருமுண்டருள் பயிலாத. மோக நின்றொரு பேருமுண்டருள் பயிலாத. கோலமும் குணவீன துன்பர்கள் வார்மையும் பாலவாகி வெந்தெழு கோரகும் பயிலே விழுந்திட நினைவாகி கூடு கொண்டுழல் வேனை என்பொடு ஞான நெஞ்சின பாலினம் கிடு கூர்மை தந்தினி ஆள வந்தருள் புரிவாயே. கூர்மை தந்தினி ஆள வந்தருள் புரிவாயே. பீலி வெண்துயர் ஆவி வெந்தவர் சோகு வெந்த மண் மோக நெஞ்சிடை பீதி கொண்டிட வாது கொண்டருள் எழுதேடு. பேணியங்கெதிர் ஆறு சென்றிட மாறனும் பிணி தீர வஞ்சக பீறு வெங்கழு வேர வென்றிடும் முருகோனே. பீறு வெங்கழு வேர வென்றிடு முருகோனே. ஆலமுண்டவ சோதியங்கனர் பாகமொன்றிய வாலையந்திரி ஆதி அந்தமும் ஆன சங்கரி குமரேசா. ஆரணம் பயில் ஞான புங்கவ சேவலங்கொடியான பயங்கர ஆவினன்குடி வாழ்வு கொண்டருள் பெருமாளே. ஆவினன்குடி வாழ்வு கொண்டருள் பெருமாளே. வேயிசைந்தெழு தோள்கள் தங்கிய மாதர் கொங்கையிலே முயங்கிட வீணிலும் சில பாதகம் செய்ய அவமேதான். வீறு கொண்டுடனே வருந்தியும் ஏயுலைந்தவமே திரிந்துள மேக வந்தறி வேக கலங்கிட வெகு தூரம். ஏக வந்தறி வே கலங்கிட வெகு தூரம். போயலைந்துழலாகி நொந்து பின் வாடி நைந்தன தாவி வெம்பிய போதலந்தனிலே மயங்கிய மதிபோகம். போது கங்கையி நீச சொரிந்திரு பாத பங்கயமே வணங்கியே பூசையும் சிலவே புரிந்திட அருள்வாயே. போது கங்கையி நீ சொரிந்திரு பாத பங்கயமே வணங்கியே பூசையும் சிலவே புரிந்திட அருள்வாயே. தீசைந்தெழவே இலங்கையில் ராவணன் சிரமே அறிந்தவர் சேனையும் சில மால வென்றவன் மருகோனே. நேசமெங்கனுமே புறந்திடு சூர்மடிந்திட வேலின் வென்றவர் தேவ தம்பதியால அன்பு செய்திடு ஓனே. தேவர் அம்பதியால அன்பு செய்திடுவோனே. ஆயி சுந்தரி நீலி பிங்கலை போக அந்தரி சூலி குண்டலி ஆதியம்பிகை வேத தந்திரி இடமாகும். ஆலமுண்டர நாரிரஞ்சவோர் போதகந்தனையே உகந்தருள் ஆவினன்குடி மீதிலங்கிய பெருமாளே. ஆவினன்குடி மீதிலங்கிய பெருமாளே.